எல்லா இடத்துலையும் தோத்துட்டோம் தோத்துட்டோம் பதட்டத்தில் பயத்தில் ஃபட்னாவிஸ் போன்றவர்கள் யூபியில் யோகியெல்லாம் ஒத்த வார்த்தை பேசலை, அமைதியாக இருக்கிறார், என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு. ஆனால் நம்ம சிங்கம் வந்து தோத்த அந்த வருத்தமே கிடையாது. இப்போ நேற்று வந்த செய்தி என்னன்னா, இவர் வந்து பதவி வேணும் எனக்கு, எனக்கு மினிஸ்ட்ரியில் பதவி கொடுங்க அப்படின்னு கேட்கறதுக்கு போயிருக்காராம். பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்கோன்னு. அவங்க என்ன சூழ்நிலையில் இருக்கிறாங்க? கண்டிப்பாக வந்து பாரதிய ஜனதா கட்சி வாக்கு வரல அப்படின்னா நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு கட்சி. இவர் எப்படி இவ்வளோ நாள் விட்டு வச்சிருக்கிறாங்கன்னு தெரியல. ஒருங்கிணைந்த எதிர்ப்பு வாக்குகளை யார் வாங்குறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. இதுதான் அரசியல் சாசனம், அடி அரசியல் அடிப்படை. இந்த அடிப்படை புரியாமல் அவர் வந்து கோல் போஸ்ட் இங்கே இருக்குது அப்படின்னா இங்கே அடிப்பார், டார்கெட் அங்கே சுடணும்னா இங்கே சுட்டுன்னு வருவார். கேட்டால் நான் எல்லா இடத்துலையும் சுடுவேன் அப்படின்னு. அப்படியெல்லாம் சுட்டா வேலை ஆகாது. முக்கியமான இன்னொரு பிரச்சனை என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் தன்னை வளர்த்து கொண்டாரா இல்லை பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்து கொண்டாரா? இந்த கேள்விக்கு இன்னைக்கு வரல விடயம் வரல. கூட்டணியை பற்றி கேட்குறாங்க, நான் இருக்கிற வரலும் கிடையாது. ஏங்க இதெல்லாம் வந்து எந்த காலத்துலையுமே எந்த மாநில தலைவரும் அப்படிலாம் பேசினது கிடையாது. ஃபட்னாவிஸை விட பெரிய ஆளா நீங்க? யோகி ஆதித்யநாத்தை விட பெரிய ஆளா? சிவராஜ் சிங் சௌஹான் மாமாஜி அவ்வளோ பாப்புலர், டால் லீடரு. ரிசல்ட் பார்த்தீங்களா? இருபத்தொம்போதுக்கு ஜீரோ, எட்டு லட்சம் ஓட்டில் மார்ஜினில் ஜெயிச்சுக்கிறாரு. அந்த ஆளுமை வந்து இந்த மாதிரிலாம் போ வந்து இப்படி ஒரு பேச்சு இப்படி ஒரு பேச்சு, பத்திரிகையாளர் மேலே பேச்சு கிடையாது. பக்கத்தில் கூட இருக்கிறவங்க இப்போ கேசவ விநாயகத்தை கிண்டல் பண்ணு, இங்கே வந்து நீ வந்து நயனாரை வந்து அப்புறம் முருகனை அப்படின்னு என்ன அரசியல் தன்மை அதானே நடந்துக்குது. அதுதானே இப்போ அக்கா தமிழிசைக்கு நடந்திருக்கு. வெளிப்படையாக சொல்கிறாங்க அவங்க.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் மற்றும் வழக்கறிஞர் திருமிகு சி எஸ் கோட்டீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம்.
தமிழ்நாடு தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு களம் எதிர்கட்சிகள் ஒருங்கிணைவாங்களா அப்படின்னு பார்த்தா திரும்ப அதிமுகவை விரட்டி விடக்கூடிய வேகத்தில் அண்ணாமலை பேசி கொண்டிருக்கிறார். மீண்டும் நாங்கள் ஆட்சிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்றாரு. அதிமுகவை கடுமையாக தாக்குறாரு. இந்த டெவலப்மெண்ட்ஸ் நம்ம எப்படி பார்க்கறது? எஸ்பி வேலுமணி ஆனால் ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்துகிற விதமாக பேசுறார். எப்படி பார்க்கணும் சார் இது?
இதில் வந்து மூன்று பேர் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், இல்லை நான்கு பேர் கூட எடுத்துக்கலாம். அதாவது தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், எஸ்பி வேலுமணி அவர்கள், அண்ணாமலை அவர்கள், முருகன் அவர்கள். முருகன் அவர்கள் கண்டிப்பாக அப்படியே ஆஃப். ஏன்னா அந்த தோத்த தோல்வியை அவரால் ஜீரணிக்க முடியாது. ஏன்னா அவரை பொறுத்தவரை ஜெயிச்சிருந்தா கேபினெட் அமைச்சர், நம்மளோட வெற்றி வாய்ப்பு கூட்டணி இல்லாமல் இப்படி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான லாஸில் அது கவர்மெண்ட் இருக்காரு. எஸ்பி வேலுமணி அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா ரொம்ப புத்திசாலித்தனமாக மூன்றாவது இடத்துக்கு அதிமுக போயிருக்கு, ஏன் போச்சு எதுக்கு போச்சு, இவரையும் சந்தேகப்படுறாங்க. இவர் அதிமுக அண்ணாமலை அவர்களுக்கு இவர் உதவி பண்ணாரா, ஏன் அதிமுக அங்கே மூன்றாவது இடத்துக்கு வந்ததுன்னு அதை பற்றி பேசாமல் இல்லை அதை பற்றி கருத்து கூறாமல் இவர் என்ன சொல்கிறாருன்னா, சேர்ந்திருந்தால் நல்லா இருக்கும், சேர்ந்திருந்தால் நல்லா வரும் தான் சொல்கிறது. வெளியாளர் இருக்கிறாங்க, பத்திரிகையாளர் இருக்காங்க, அரசியல் திறனாய்வாளர் இருக்காங்க. நீங்கள் அரசியல்வாதியாக என்ன பண்ணீங்க?
அதாவது நான் வந்து கொங்கு மண்டலத்தில் கோட்டை எஸ்பி வேலுமணி அப்படி இப்படி பத்து சட்டமன்ற சீட்டு ஜெயித்தோம், அவர் தான் அடுத்து எடப்பாடி பழனிசாமி அவர்களே கேள்வி கேட்பார், இவர் தான் பிஜேபிக்கு வந்து ஒரு ஒரு பிஜேபி கட்சியை உடைக்கணும்னா இவர் தான் ஆள் இப்படின்லாம் பேசப்பட்ட இடத்துல நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? மூன்றாவது இடத்துக்கு அந்த கட்சியை எடுத்துகிட்டு போயிட்டு அதை பற்றி எதுவும் பேசலை. ஆனால் ஒரு புது விளக்கம் ஒன்று கொடுக்குறாரு. அந்த விளக்கமும் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் விளக்கமும் ஒன்று சேருது. இவங்களும் கூட்டணி இருந்திருக்கணுன்றாங்க, கூட்டணி இருந்தால் இவ்வாறு வெற்றி பெற்றிருப்பான்றாங்க. அவங்களோட வெற்றியை வந்து திமுகவின் வெற்றியை வந்து ஓரளவுக்கு தடுத்து நிறுத்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன் சொல்கிறாங்க. அவங்களுக்கு அந்த தார்மீக அடிப்படை இருக்குது. காரணம் என்னன்னா, இரண்டாவதாக அவங்களும் வராங்க, ஆனால் ஓட்டு வித்தியாசம் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. அதிமுக அங்கே டெபாசிட் போயிருக்கு மற்ற தென் சென்னையில். இப்போ இதெல்லாம் அவங்க கூர்ந்து கவனிக்கும் போது அவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, ஆயிரம் இருந்தாலும் இன்னைக்கு இருக்கிற பிஜேபி வளர்ந்துருக்கு வளரல அப்படின்றதை தாண்டி அவர்கள் வந்து ஸ்டேட் பிரசிடெண்ட்டாக இருந்தப்போ அந்த கட்சியை அவங்களும் வளர்த்தாங்க. எந்த ஒரு ஸ்டேட் பிரசிடெண்ட்டும் வந்து பிஜேபி வந்து வளர்க்குறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அப்படின்னா அவங்களோட உழைப்பும் அதில் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, இது வந்து சேர்ந்துருக்கணும், சேர்ந்துருந்தா. அப்போது நிறைய பேர் பிஜேபியிலே என்ன சொல்கிறாங்கன்னா கூட்டணி தேவைன்ற மாதிரி. ஆனால் அண்ணாமலை அவர்கள் ஒண்டி இல்லை இல்லை நாங்கள் வளர்ந்துட்டோம், நாங்கள் அதாயிட்டோம் இதாயிட்டோம்னு சொல்லிட்டு விளைவு என்ன, அண்ணாமலை ஆதரவாளர்கள் ஒரு சில பேர் மொட்டை போடுறாங்க. அண்ணாமலை கோயம்புத்தூரில் ஜெயிக்கலைன்னா மொட்டை போடுறேன்னு சொல்லி இந்த மொட்டை பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. ரெண்டு மூணு ஒருத்தர் மொட்டை போட்டார் நேற்று போய் அண்ணாமலை ஆதரவாளர். அதே மாதிரி பாவம் அரவிந்த் கெஜ்ரிவால் கட்சியில் ஒருத்தர் சொன்னார், பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் நான் மொட்டை போடுறேன் அப்படின்னாரு. அவர் வந்து ஒரு கேண்டிடேட் பாவம், ஸோ பாரதி சோம்நாத் பாரதி, அவரோட நிலைமை என்னன்னு தெரியல, அவரும் மொட்டை போட போகிறாரான்ட்டு. இந்த மாதிரி வீராவேசம்லாம் பேசி இப்போ கடைசியில் அந்த சைட்லேயும் மொட்டை உறுதி, இந்த சைட்லேயும் மொட்டை உறுதி. இதுதான் மக்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. புரியுதுங்களா? இதை நம்ம புரிஞ்சுக்கோம் ஃபஸ்ட்டு. இதில் இன்னொன்று கூட நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டியது என்னென்னா, எல்லா இடத்துலையும் தோத்துட்டோம் தோத்துட்டோம் பதட்டத்தில் பயத்தில் ஃபட்னாவிஸ் போன்றவர்கள் யூபியில் யோகியெல்லாம் ஒத்த வார்த்தை பேசலை, அமைதியாக இருக்கிறார், என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு. ஆனால் நம்ம சிங்கம் வந்து தோத்த அந்த வருத்தமே கிடையாது. காங்கிரஸ்காரர்கள் எப்படி நாங்கள் தொண்ணூத்தொம்பது தொண்ணூத்தொம்பதுன்னு குஷியாக இருக்கிறாங்களோ அதே மாதிரி நாங்கள் ரெண்டாவது பெரிய கட்சி ரெண்டா பதினெட்டு பர்சன்ட்டுக்கு வாக்கு விகிதாச்சை வச்சு என்ன பண்ணுவார் மோடி, என்ன பண்ணுவார்? பேப்பரில் எழுதி வச்சுக்குவாரா பதினெட்டு பர்சன்ட் வளர்ந்துருக்கீங்க அப்படின்னு? அதனால் அவருக்கு என்ன புண்ணியம், அவருக்கு என்ன லாபம்? எந்த நிலைமைக்கு போய் தள்ளி எடுத்து போய் விட்டுருக்கீங்க உங்கள் கட்சியை? என்னென்ன பேச்சு பேசுனீங்க, பேச்சா பேசுனீங்க நீங்கள். எதிர்கட்சி நாங்கள் தான், நாங்கள் என்ன பண்ணுறோம் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போனி ஆகாது. மற்ற கட்சிகள்லாம் வளர்ந்துட்டு வருது. பதினெட்டு பர்சன்ட் நீங்கள் வளர்ந்துட்டு தான் கேள்வி கேட்குறீங்க, அதுக்கு வந்து கிளைம் பண்ணுறீங்க பதினெட்டரை பர்சன்ட். அப்போ பாட்டாளி மக்கள் கட்சியோட வாக்கு எவ்வளோ? ஆறு சதவீதம். ரைட். உங்களோட வாக்கு சதவீதம் பன்னெண்டு சதவீதம். அப்போ அதை கழிக்கணும்ல, அதை ஏன் நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்க? ஒட்டுமொத்தமாக எல்லா கட்சியும் சேர்ந்து நின்று தானே இந்த நம்பர் வந்திருக்குது. ஆனால் இது இது வந்து எப்படின்னா இந்த நம்பர் இங்கேருந்து ரெண்டு இங்கேருந்து ரெண்டு, அதாவது பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்துருக்குங்க, அதில் மாற்று கருத்து கிடையாது. ஒரு காலத்தில் திருவள்ளூர் இது நம்ம ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் நோட்டாக்கு கீழே இருந்து அதுலேருந்து வளர்ந்துருக்கு. ஒரு ரெண்டு விகிதாச்சாரம் மூன்று விகிதாச்சாரம் அப்போ வளர்ந்துருக்கு. மேபி இப்பயும் வளர்ந்துருக்கலாம். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி பதினெட்டு பர்சன்ட்டுக்கு மேலே போயிட்டோம், ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டோம். ரிசல்ட் அது காட்ட ரெண்டாவது இடத்துக்கு நீங்கள் ஒண்டி உங்களால் ஒண்டி வரலை, நீங்கள் தனியாக நின்று பெற்றிருக்க. இப்போ நயினார் நாகேந்திரன் அவர் வாங்கியிருக்காருன்னா அது அவர் பெற்ற வாக்கு. கோயம்புத்தூரில் நீங்கள் பெற்றிருக்க வாக்கு நீங்கள் கஷ்டப்பட்டு அண்ணாமலை அவர்கள் அதிக வாக்குகள் அவரோட முயற்சியால் வாங்கியிருக்கிறார். இன்னும் அதில் குறிப்பாக சொல்லணும்னா திமுக அதில் அதிகமாக வேலை செஞ்சுது. டிஆர்பி ராஜாலாம் தெரு தெருவாக போய் நடந்தே போய் எஸ் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காப்புல. இல்லைன்னா இன்னும் ஓட்டு வாங்கியிருப்பார் அண்ணாமலை. அங்கே வேலை செய்யாமல் விட்டது அண்ணா திமுக தான். திமுகவோட அந்த கடின உழைப்புனால தான் அங்கே ஜெயிச்சிருக்கிறாங்க கணபதி ராஜ்குமார். இப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது என்னென்னா இந்த நுனி அரசியல் புரியா புரியாத ஒரு தன்மையில் அண்ணாமலை இருக்கிறாரோ. இப்போ நேற்று வந்த செய்தி என்னன்னா, இவர் வந்து பதவி வேணும் எனக்கு, எனக்கு மினிஸ்ட்ரியில் பதவி கொடுங்க அப்படின்னு கேட்கறதுக்கு போயிருக்காராம். பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்கோன்னு. அவங்க என்ன சூழ்நிலையில் இருக்கிறாங்க? நேற்று போட்ட அந்த பச்சை சட்டையை மாற்றவே இல்லை ஐயா பிரதமர் அவர்கள். அழகாக நேரத்துக்கு ஒரு சட்டை போட்டு பொலிவாக அப்படியே போசாக்கா காட்சி தரக்கூடியவர் அப்படி இருக்கிறாரு. எத்தனாம் தேதி எப்போன்றது இந்த நொடி வரலும் கன்ஃபார்மாக சொல்ல முடியல. ஒன்பதாம் தேதி இருக்குன்றாங்க சாயந்தரம். எத்தனை மணிக்கு யார் பிரதமர் கூட பதவி ஏற்றுக்கிறாங்களா, என்ன கதை எதுன்னு இன்னும் வரல தெரியல. சபாநாயகர் யார் வரப்போறாங்க, இந்த நிலைமையில இருக்கு. இது மாதிரி இதுக்கு முன்னாடி தேர்தலில் குழப்பம் இருந்ததா? இல்லை. இவ்வளோ பிரச்சனை நடக்கும்போது கூப்பிடவே இல்லையா, இவராக தான் போயிருக்கிறார். போயிட்டு இப்போ அங்கே வந்து எனக்கும் வந்து கேபினெட்டில் எதனா பார்த்து கொடுங்க அப்படின்ற மாதிரி ஏதோ கோரிக்கை வைக்கிறாராம். கண்டிப்பாக வந்து பாரதிய ஜனதா கட்சி வாக்கு வரல அப்படின்னா நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு கட்சி. இவர் எப்படி இவ்வளோ நாள் விட்டு வச்சிருக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் ஒன்று, அண்ணாமலை அவர்களை மாற்றக்கூடாது, அவர் இருக்கணும். அவர் இருக்கிறது தான் தமிழகத்தில் திமுகவுக்கு நல்லது. அவர் நினைக்கிறாரு திமுகவை எதிர்க்கிறேன், கேள்வி கேட்குறேன்ட்டு. திமுக எதிர்ப்பு ஓட்டை அவர் பிரிக்கிறார். அப்போ திமுக எதிர்ப்பு ஓட்டை நீங்கள் பிரிச்சினா நீங்கள் ஆட்சிக்கு வர முடியாது. அது எப்பயுமே வந்து ஒருங்கிணைந்த எதிர்ப்பு வாக்குகளை யார் வாங்குறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. இதுதான் அரசியல் சாசனம், அடி அரசியல் அடிப்படை. இந்த அடிப்படை புரியாமல் அவர் வந்து கோல் போஸ்ட் இங்கே இருக்குது அப்படின்னா இங்கே அடிப்பார், டார்கெட் அங்கே சுடணும்னா இங்கே சுட்டுன்னு இருப்பார். கேட்டால் நான் எல்லா இடத்துலையும் சுடுவேன் அப்படின்னு. அப்படியெல்லாம் சுட்டா வேலை ஆகாது. என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணணும். இப்போது திமுக காங்கிரஸ் கூட சரி, பங்குச்சந்தையை பற்றிலாம் பேசுகிறாங்க. அது எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட போய் சேரும், அது எந்த அளவுக்கு மக்களை வந்து தொடும் அப்படின்றது கிடையாது. இந்த நேரம் என்ன பண்ணியிருக்கணும்னா, காங்கிரஸ் வந்து ஒரு ஒரு போராட்டம், சத்தியாகிரகம் மாதிரி அக்னிவீர் போராட்டம் ரத்து பண்ணணும் அப்படின்னு ஒரு ஒரு அமைதி போராட்டம் உட்காரலாம். இல்லை ஒரு ரெண்டு பேர் சிறிய லெவலில் இருக்கக்கூடியவர்களை ஐயா சந்திரபாபு நாயுடு போய் பார்த்து நீங்கள் பிரதமர் ஆகிறதுக்கு தயார்னா நாங்கள் தயார், அது மாதிரி ஒரு அரசியல் விளையாட்டை வந்து கட்டமைத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ அமைதியாக இருந்த இது மாதிரி இந்த வெறும் பேசிட்டு கீசிட்டு போனாலும் வந்து பிஜேபி வந்து ஒரு ஸ்டெபிலைஸ் ஆகிறதுக்கு டைம் எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு வாரம் பத்து நாள். ஒன்ஸு பிரதமர் உட்காந்துட்டாரு, ஆட்சிலாம் வந்துடுச்சு, அதுக்கப்புறம்னா பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து வேற எப்படி வந்து மெஜாரிட்டி வர்றது, என்ன பண்ணி மெஜாரிட்டி வர்றதுன்றது தான் அவங்களோட நோக்கம் போகும்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலைக்கு மணி கட்டுறதுக்காக தமிழிசை இறக்கி விட்டு இருக்கிறார்களா சீனியர்ஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் இருக்குது. குறிப்பாக அண்ணாமலை சொன்ன ஒரு கருத்துக்கு மாற்றா அவங்க ஒரு கருத்து சொன்ன உடனே ஹைராக்கியை மதிங்க அப்படின்னு சமூக வலைதளங்களில் அவங்களுக்கு எதிரான அல்லது அவர்களுக்கு ஒரு அறிவுரை போன்ற பதிவுகளை பார்க்க முடியுது. அவங்களுமே உட்கட்சி ஐடி விங்கில் இருக்கிறவங்க மற்ற தலைவர்களை கொஞ்சம் கண்ணியமாக விமர்சிங்க, பொதுவெளியில் வைக்காதீங்கன்னு அவங்க ஒரு கண்டனத்தையும் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் சொன்ன போனால் ஒழுங்கு நடவடிக்கை எடுப்போம்னு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. பாஜகவுக்குள்ள அந்த ஃப்ரிக்ஷன் அல்லது அண்ணாமலையை ஃபட்னாவிஸை போல அண்ணாமலை பொறுப்பேற்க வேண்டும்னு ஒரு குரலாக நம்ம பார்க்கலாமா சீனியர்ஸ் கிட்ட இருந்து?
அதாவது இது வந்து ரொம்ப கரெக்டான இடத்துல தான் இப்போ இந்த பிரச்சனை வந்திருக்கு. ஏன் அப்படின்னா ஜெயிச்சிருந்தா யாரும் கேள்வி கேட்க போகிறதில்ல. ஜெயிச்சதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஒரே ஒரு தகப்பன் தான் இருப்பார், இவர் தான் காரணம் இந்த வெற்றிக்குன்னுவாங்க. தோத்துட்டா பார்த்தீங்கன்னா அந்த பழி பாவம் வந்து மாறி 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 போகும். இப்போ அதில் இப்போ குறிப்பாக வந்து அண்ணாமலை அவர்கள் தான் இதற்கு விளக்கம் சொல்லுவோம். ஏன் தோத்தீங்க அப்படின்னா நம்ம போய் கேட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன பண்ணுவார்னா, முன்னாடி வாங்கண்ணே கேமராவில் இந்த அறிவார்ந்த கேள்வி யார் கேட்டதுன்னு எல்லாருக்கும் தெரியணும் அப்படி இப்படி வரும். உடனே சுற்றிக்கிற நாலு கை தட்டுவாங்க. இதுதான் அரசியல் அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. சமூக வலைதளத்தில் பயங்கரமாக பேசி ஆ ஊ ஆ ஊன்னு சொல்லிட்டு கடைசியில் ஒன்றும் இல்லை. நான் என்ன கேட்குறேன்னா, உங்களோட கட்சி தலைவரே வந்து ஜெயிக்க முடியல கோயம்புத்தூரில். கோயம்புத்தூரில் அவர் யாரும் போய் நிற்கணும்னு நிர்பந்தம் பண்ணல, மேலே சொன்னாங்க போய் நின்னாங்க. பட் ரிசல்ட் என்னன்றது தான் முக்கியம். அப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது தமிழிசை சவுந்தரராஜன் கவர்னராக இருந்தவங்களை எடுத்துகிட்டு வந்து கீழே விட்டுருக்காங்க. அவங்க தோத்துட்டு அவங்களே மன உளைச்சல் இருக்காங்க. சரி, அவங்க இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க, எப்பா கவர்னராக நிம்மதியாக கௌரவமாக இருந்தேன், இதெல்லாம் வேணான்ட்டு தான் கவர்னராக போட்டாங்க, நல்லா இருந்தது, நல்லா தான் போயிட்டு இருந்தது. இந்த கட்சியை சரியாக இங்கே பலப்படுத்தி வளர்க்காததுனால என்னெல்லாம் இறக்கி விட்டு இப்போ பண்ண சொல்கிறாங்க. நிர்மலா சீதாராமன் போல் அவங்களால நோ சொல்ல முடியல தலைமைக்கு. நிர்மலா சீதாராமன் புத்திசாலி, உஷாராக எஸ்கேப் ஆகிட்டாங்க. அக்கா வந்து ஒரு காரியகர்த்தா, அதாவது கட்சி என்ன சொல்லுதோ கேட்கக்கூடிய தன்மை படைத்தவங்க, போய் நில்லுன்னாங்க, அதை ராஜினாமா பண்ணிட்டு வந்து நின்று இப்போ தோற்று போய் ரெண்டாவது இடத்துல வந்துட்டு, அதுவும் பத்தாமல் அவங்களோட முடியை பற்றியெல்லாம் வந்து ஒரு ரொம்ப மட்டமாக வந்து சொந்த கட்சிக்காரர்களே விமர்சனம் பண்ணுறாங்க. இப்போது தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களோ இல்லை ஐயா அண்ணாமலை அவர்களோ இல்லை அதற்கு முன்னாடி அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களோ இந்த தலைமை பகுதியில் இருந்தாங்க. அந்த காலத்துலலாம் அப்போவும் கோஷ்டி பூசல் இருந்தது, பிரச்சனை இருந்தது. ஆனால் சொந்த கட்சிக்காரர்களையே சமூக வலைதளத்தில் மட்டமான பதிவுகள் போட்டு சொந்த கட்சிக்காரர்கள் பண்ணதில்லை. அப்போ இது ஒரு அநாகரிகமான ஒரு அரசியலை வந்து பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளேயே அண்ணாமலை அவர்கள் வளர்த்து கொண்டிருக்கிறார். அதில் ஸ்ட்ராங் ரூமு, அதுக்கப்புறமா வார் ரூமு, என்ன ஒரு எம்எல்ஏ சீட்டு தனியாக ஜெயிக்க முடியல. சரி, தனியாக தானே இருந்தீங்க, வளவங்கோடு பை எலெக்ஷன் வந்தது இல்லை, அங்கேயாச்சும் போய் அண்ணாமலை உண்மையிலே புத்திசாலியாக இருந்தால் என்ன பண்ணிருக்கணும்னா, நான் வந்து பை எலெக்ஷனில் போய் நிற்கிறேன், சட்டமன்றம் தான் என் ஃபோக்கஸு அப்படின்னு நின்றுட்டு இங்கே பண்ணார் பாருங்க. இந்த உழைப்பு, இந்த செலவு, இந்த பணம், இதெல்லாம் போய் மேபி அங்கே பண்ணியிருந்தாருன்னா மேபி அங்கே ஜெயிச்சிருக்கலாம்.
அப்போது பாராளுமன்ற தொகுதியிலேருந்து எஸ்கேப் ஆகுறீங்க. நீங்கள் நாலரை லட்சம் ஓட்டு வாங்குறது கஷ்டம், ஆனால் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறது சுலபம். இதுதான் அரசியல் புரிதல்ன்றது. இந்த புரிதலே இல்லாதவர் தான் என்ன பண்ணுறாருன்னா, பக்கத்தில் கூட இருக்கிறவங்க இப்போ கேசவ விநாயகத்தை கிண்டல் பண்ணு, இங்கே வந்து நீ வந்து நயனாரை வந்து அப்புறம் முருகனை அப்படின்னு என்ன அரசியல் தன்மை அதானே நடந்துருக்குது. அதுதானே இப்போ அக்கா தமிழிசைக்கு நடந்திருக்கு. வெளிப்படையாக சொல்கிறாங்க அவங்க, நான் நடவடிக்கை எடுப்பேன், எங்கள் சொந்த கட்சிக்காரங்களே இந்த மாதிரி என்னோட முடியெல்லாம் வைத்து பேசி போடுறீங்கன்னு. திமுக காரங்களோ அண்ணா திமுக காரங்களோ கூட இந்த மாதிரி விமர்சனம் பண்ணுறது கிடையாது சமீப காலமாக. அப்போ என்ன உங்களுக்கு அந்த காழ்ப்புணர்ச்சி தெரியுதா? எங்கே இவங்க வந்தால் நம்மளை காலி பண்ணுவாங்க. சொந்த கட்சியிலேயே சூனியம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அரசியல் பண்ணுறவங்க எப்படி வந்து பொது அரசியல் பண்ண முடியும்? எல்லா கட்சியிலும் உட்கட்சி பிரச்சனை இருக்கவங்க, அது ஒரு அளவோடு இருக்கணும். இந்த மாதிரி பெப்பர் பேனு வீரியமாக வெளியில் வர அளவுக்கு இருக்கக்கூடாது. இது முதல்ல. ரெண்டாவது, இதில் முக்கியமான இன்னொரு பிரச்சனை என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் தன்னை வளர்த்து கொண்டாரா இல்லை பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்து கொண்டாரா? இந்த கேள்விக்கு இன்னைக்கு வரல விடயம் வரல. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, அவர் அவரை தான் மையமாக வைத்து அவர் வளர்றாரு, மற்றதை பற்றி கட்சியெல்லாம் வந்து ஒன்றும் இது பண்ணலை அப்படின்ற மாதிரி.
இப்போ அவருக்கு கேபினெட் கேட்க தான் போயிருக்காரு. தமிழ்நாட்டுக்கு நம்ம
ஆமாம், அவருக்கு தமிழ்நாட்டுக்கு வாங்கி என்ன பண்ணுறது? அதாவது எனக்கு எதனா பார்த்து எனக்கு வந்த செய்தி செவி வழி செய்தி அதான். ஒருவேளை இவர் முருகனுக்கு அவங்களே பார்த்து எதனா கொடுத்துட்டாங்கன்னா இவர் என்ன பண்ணுவார்? பதினெட்டு பர்சன்ட் வளர்ந்துருக்கு, அதாவது மார்க்கெட்டிங் தான். பாருங்க, பதினெட்டு பர்சன்ட் வாங்கிட்டேன் நீங்கள் சொல்லிக்கலாம். உண்மையிலே அங்கே இருக்கிறவங்க புத்திசாலியாக இருந்தால் பதினெட்டு எப்படி வந்ததுன்னு தெரியும், முப்பத்தி மூணு வர வேண்டியது உன்னால தான் பதினெட்டு ஆச்சு, அதுக்கு முதல்ல பதில் சொல்லுன்னு சொல்லி கேள்வி கேட்பாங்க. அது அந்தந்த கட்சியோட தலைமை என்ன பண்ணுதோ அதான். அதே மாதிரி கூட்டணியை பற்றி கேட்குறாங்க, நான் இருக்கிற வரலும் கிடையாது. ஏங்க இதெல்லாம் வந்து எந்த காலத்துலையுமே எந்த மாநில தலைவரும் அப்படிலாம் பேசுனது கிடையாது. ஃபட்னாவிஸை விட பெரிய ஆளா நீங்கள், யோகி ஆதித்யநாத்தை விட பெரிய ஆளா, சிவராஜ் சிங் சௌஹான் மாமாஜி அவ்வளோ பாப்புலரு, டால் லீடரு. ரிசல்ட் பார்த்தீங்களா, இருபத்தொம்போதுக்கு ஜீரோ, எட்டு லட்சம் ஓட்டில் மார்ஜினில் ஜெயிச்சுக்கிறாரு. அந்த ஆளுமை வந்து இந்த மாதிரிலாம் போ வந்து இப்படி ஒரு பேச்சு இப்படி ஒரு பேச்சு, பத்திரிகையாளர் மேலே பேச்சு கிடையாது. பேச்சு வந்து வெறும் பேசு, அதான் எம்டி வெசல் மேக்ஸ் நாய்ஸ்ன்னுவாங்க. அது வந்து நிறைகுடம் தழும்பவில்லை. இன்னைக்கு பேசுகிறாங்க நட்டா காலி, சவான் வந்து உள்ளே வராரு. அதுதான் ஒரு ஒரு ஆளுமைக்கு அழகு. இப்போ இந்த மாற்றங்கள்லாம் வரும்போது திருப்பி கண்டிப்பாக ஐயா அண்ணாமலை அவர்களுக்கும் நெருக்கடி உண்டு.
ஒரு நிறைவு கேள்வி சார். இப்போ பாஜக இங்கே ஸ்ட்ராங்காக சிங்கிள் மெஜாரிட்டியோட உட்காராதது என்பது அதிமுகவுக்கு ஒரு சின்ன ரிலீஃபா? ஏன்னா இதுக்கப்புறம் இங்கே அவங்க இடத்த காலி பண்ணாதான் அந்த இடத்துக்கு வர முடியும். பட் அங்கே அவர் ஸ்டேபிளாக இல்லாத போது இதை கொஞ்சம் ரிலாக்ஸாக விடுவாரா, இல்லை அதிமுக டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு கொஞ்சம் ஒர்க்க ஆரம்பிப்பாங்களா அதுலேருந்து படிப்பினை எடுத்துக்கிட்டு?
அதிமுகவை பாஜக தலைமையோ இல்லை குறிப்பாக பாரத பிரதமர் மோடி அவர்களோ இல்லை அமித்ஷா அவர்களோ சுலபமாக விட மாட்டாங்க.
ஃபோன் பண்ணி இப்போ கூட்டணி கேட்டப்போ வரல, இந்த கோபம் இருக்கும். மேபி ஒருவேளை கூட்டணி இருந்திருந்தால் சௌமியா அன்புமணி ராமதாஸ் வெற்றி பெறுறாங்க, அண்ணன் நயினார் நாகேந்திரன் வெற்றி பெற்றிருக்கலாம். அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு தொகுதி வந்து வந்திருக்கலாம். கள்ளக்குறிச்சி அவங்க ஜெயிச்சிருக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு நாமக்கல்லும் அதிமுக ஜெயிச்சிருக்கலாம், கோயம்புத்தூரும் அண்ணாமலை அவர்கள் ஜெயிச்சிருக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து ஒரு ஒரு அஞ்சு எடுத்துக்காட்டுகள் சொன்னேன். இது எல்லாமே வந்து வியூகங்கள். தேர்தல் வந்துருச்சு. தேர்தலில் இப்போ வாக்கு விகிதாச்சாரத்தை நீங்கள் அதிமுகவோட வாக்கு விகிதாச்சாரம் சேர்த்துனீங்கன்னா இவங்க ஜெயிக்கிறாங்க. இன்னொன்று அலையன்ஸ்னு வரும்போது என்ன ஆகிடும்னா ஒரு ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் ஓட்டு தானாக வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும்.
அதிமுகவிலே கேண்டிடேட்ஸ் இன்னும் ஸ்ட்ராங்காக போட்டிருந்துருக்கலாம்.
ஸ்ட்ராங்காக போட்டிருந்தாங்கன்னா இன்னும் கிடைக்கும். புரியுதுங்களா? அப்படி அப்படி இருக்கும் பொழுது அப்போ அந்த சூழ்நிலையில நீங்கள் சேர்க்கும் போது என்ன ஆகும்னா, இல்லை ஒரு பேச்சுக்கு இப்படி சொல்லுங்களேன், இந்த கட்சி ஒன்றா இருந்ததுன்னா ஓபிஎஸ்ஸே நிற்கிறார், அதாவது பிஜேபி தான் பிரச்சனை, பிஜேபியை சேர்த்துக்கும் போது என்ன ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக ஓபிஎஸ்க்கு பிஜேபியில் கூட சீட்டு கொடுத்துருந்துருப்பாங்க. அப்போ அவருக்குமே என்ன ஆயிருக்குன்னா ரெட்டலை ஓட்டும் அங்கே போயிருக்கும், ரெட்டலைன்னு ஒன்று தனியாக இருந்திருக்காரு. மேபி அப்போ ஓபிஎஸும் ஜெயிச்சிருப்பார். அப்போ இதெல்லாம் ஜெயிச்சிருக்கும்போது இதனுடைய பயனாளி யார்? இதனால பயன்பெற பெரியவர் பாரத பிரதமர் மோடி அவர்கள். அந்த மோடி அவர்களுக்கு வர வேண்டிய விஷயத்தை நீங்கள் எல்லாம் சேர்ந்து வரவிடாமல் பண்ணிட்டீங்க. அப்போ மோடி அவர்களோட கோபம் இல்லை அமித்ஷா அவர்களோட கோபம் கண்டிப்பாக ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கும். அதனால அப்படிலாம் சும்மாலாம் லேஸ்லலாம் விட மாட்டாங்க. நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இனிமேல்ட்டு மோடி அவர்களை தீவிர தீவிரமாக எதிர்க்கிறோம், திமுக விட அதிகமாக எதிர்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் வந்து உங்களை நம்புவாங்க. நீங்கள் பழ பழைய அதாவதுங்க அதிமுகவோ இல்லை திமுகவோ ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தைந்து விகிதாச்சார வாக்குகள் வைத்திருப்பாங்க. அது இந்த வாக்குகள் எப்படி வருதுன்னா, மாநிலத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நல்லது செய்கிறது அந்த கட்சிக்கு உண்டான வாக்குகள் அப்படின்னு ஒரு பேஸ் இருக்கும். இன்னொரு பேஸ் வந்து ஆளுகின்ற அரசை எதிர்க்கிறது, அதாவது மாநில கட்சியில எதிர்க்கிறது. இன்னொன்று மத்தியில் இருக்கிற கட்சி தவறு செய்தால் அதை எதிர்க்கிறது. அதாவது பொதுவாக மத்தியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கு வந்து அவங்க எல்லாம் நல்லது நல்லதுன்ற மாதிரி பெருசாக அதிகமாக பண்ணுறதில்லை. அப்போ நீங்கள் மத்திய அரசையும் எதிர்க்கணும், மாநில அரசையும் எதிர்த்தீங்கன்னா தான் அதில் ஒரு பத்து பர்சன்ட் இதில் ஒரு இருபது பர்சன்ட்டும் கிடைக்கும். அப்போ உங்கள் கட்சிக்குன்னு ஒரு பத்து பர்சன்ட் வாக்கு எப்பயுமே இருக்கும், தொடர்கள் வாக்கு பத்துலேருந்து பன்னெண்டு. அப்போ அது ஒரு நாற்பத்தி ரெண்டு, முப்பதுலேருந்து நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு கன்வெர்ட் ஆகும். இதுதான் கணக்கு. இதில் நான் திமுக தலைமை ஸ்டாலின் அவர்களை ஒண்டி தான் விமர்சனம் பண்ணுவேன், பாரத பிரதமர் மோடியை பற்றி நான் எதுவுமே பேச மாட்டேன். அப்போ அங்கே வர வேண்டிய அந்த பத்து பர்சன்ட் ஓட்டு வராது. பாஜக எதிர்ப்புக்குன்னு ஒரு வாக்கு இருக்கு, அந்த வாக்கு இப்போ உங்களுக்கு கிடையாது. அந்த எதிர்ப்பு வாக்கு இல்லாமல் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? இல்லை பாஜகவுக்கு ஒரு ஆறு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் வாக்கு இருக்குது, எனக்கு அது வேணும். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு பன்னெண்டு பர்சன்ட் வாக்கு இருக்குது, எனக்கு அது வேணும். அப்போது தீர்க்கமாக நூறு பர்சன்ட் ஏற்றுக்கங்க, கூட்டணிக்கு போயிடுங்க. கடைசி நேரத்துலலாம் பண்ணால் மக்கள் உங்களை நம்ப மாட்டாங்க. ஒன்று இதுவும் கிடைக்காது அதுவும் கிடைக்காம செல்லா காசாக போய் நிற்பாங்க.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல், எல்லா விதமான விஷயங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பல மாற்றங்களை அது மாநில ரீதியாகவும் சரி அங்கே மத்தியிலையும் சரி கொண்டு வர போகிறது. இது எப்படி பயணிக்குதுங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய அனுபவங்கள்லேருந்து பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.